வணக்கம் மக்களே. இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்கள், மிளகு தக்காளி கீரை இருக்குல்ல, அதை நல்லா ஆஞ்சிட்டு ரெண்டு தடவை தண்ணியில் போட்டு அலசிட்டு பாருங்க, ரெண்டாவது தடவை ஊற தண்ணியில் போட்டிருக்கேன் நான். நல்லா அலசி இதில் வந்து நம்ம வதக்கிறதுக்கு என்ன போடுறோம்னா, எண்ணெயை ஊற்றுங்க, நல்லெண்ணெய் ஊற்றுங்க. அப்போ தான் குடலில் இருக்க புண்ணு எல்லாம் ஆறும். நமக்கு வாய் புண்ணு, வயிற்று புண்ணு எல்லாமே ஆறிடும். நல்லெண்ணெய் ஊற்றி சீரகம் போட்டு பொரிய விட்டுருங்க. பொரிய விட்டுட்டு வெங்காயம், வரமிளகா அவ்வளோ அதே தான், வேறு எதுவுமே இல்லை. போட்டு நல்லா வதக்கிருங்க. வதக்கிட்டு இந்த கீரையை என்ன பண்ணுறோம்னா பாருங்க, அப்படியே புழிஞ்சு கீரையை போடணும். புழிஞ்சு கீரையை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா சுழல்ல வதக்கிட்டு இறக்க போகிறப்ப ஒரு அரை முடி தேங்காய், ஒரு கட்டு கீரைக்கு ஒரு அரை முடி தேங்காய் திருவி போட்டுருங்க. திருவி போட்டு உப்பு கொஞ்சம் போட்டுருங்க, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுங்க. மஞ்சத்தூள் எதுக்கு போடுறோம்னா, மஞ்சத்தூள் போடுறப்ப அது வந்து உங்களுக்கு கீரை அப்படியே பச்சையாக இருக்கும். மஞ்சத்தூள் போட்டு வதக்குனோம்னா நம்ம உடம்பு வயிறு புண்ணு, வாய் புண்ணெல்லாம் கூட அதனால மஞ்சத்தூள்னால் ஆற வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்படியே போட்டு நல்லா வதக்கிட்டு இறக்கி போகிறப்ப கொஞ்சம் தேங்காய் மட்டும் போட்டு இறக்கிருங்க. சரிங்களா? அவ்வளோதான். சூப்பராக மிளகு தக்காளி கீரை வதக்கல் ரொம்ப ஈஸி தான். கண்டது கலியும் போடக்கூடாது. சிம்பிளாக இப்படி போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு கொஞ்சம் ரசம் வச்சுருங்க. ரசம் வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா பிரமாதமாக இருக்கும். ரசம் வச்சு சாப்பிட்டோம்னா எப்படி இருக்குங்கிறீங்க பாருங்கள். உப்பு போட்டுக்கிறேன், தேவையான உப்பு போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுறணும். அவ்வளோதான், வேறு எந்த வேலையுமே இல்லை. போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைங்க. மூடி வச்சுட்டு அப்புறமேட்டுக்கு இறக்க போகிறப்ப தேங்காய் போட்டு இறக்கிட்டு சாப்பிட்டோன்னு வைங்க. சூப்பரான மிளகு தக்காளி பொரியல் ரெடி. ஓகேவா? இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை இந்த கீரை செய்கிறதுல. ஆயிரதுக்கு தான் கொஞ்சம் நேரம் ஆகும். அதெல்லாம் ஒரு கஷ்டமாக நமக்கு? வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து ஒரு ஈஸியான ப்ரிப்ரேஷன். நம்ம டாக்டருக்கு வந்து கொடுக்குற காசை இந்த மாதிரி கீரைகளை வாங்கி நம்ம சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாங்களாம் அவுட்டரில் இருக்கோம் பேர் தான், கீரைகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். கிடைக்கிறப்ப வாங்கி நாங்கள் சமைச்சு சாப்பிட்ருவோம். சரிங்களா மக்களே? நீங்களும் இதை சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.